பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு எவ்வளவு அற்புதமானவர் தெரியுமா? அவரை விசுவாசித்து நம்புகிறவர்களை கைவிடுவதே இல்லை. அதுக்கு இந்த ஊழியமே ஒரு சாட்சி. நான் கடந்து வந்த 45 வருஷ இந்த ஊழிய பாதையில், ஏதாவது இயேசுடைய ஊழிய ஆரம்பிக்கப்பட்டு நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து 50 வருஷம் ஆகிறது. 1974 ஆண்டவருடைய ஊழியத்திற்கு என்னை அர்ப்பணித்தேன். 50 வருஷம் இது. இந்த 50 வருஷ காலத்தில் என்னை கைவிட்டதே இல்லை. நீங்கள் பார்க்குறீங்களா, பின்னால் ஒரு பில்டிங், அதுதான் தேவனுடைய மாளிகை என்று சொல்லுகிற அந்த ட்ரைனிங் சென்டர். ஜெபிக்க, சுவிசேஷத்தை அறிவிக்க ஏராளமான மக்களை இங்கே உருவாக்கி அனுப்ப கர்த்தர் உதவி செய்த அந்த இடம். இன்றைக்கி அதில் ஊழியர்கள் தங்குகிற இடம் இருக்கிறது. அதில் ரெக்கார்டிங் ஸ்டுடியோ இருக்கிறது, ஜெபிக்கிற உருவாக்கப்படுகிற இடம் இருக்கிறது. இதெல்லாம் நான் பார்க்கும்போது இயேசு எவ்வளோ அற்புதமானவர் என்பதை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது அவர் செய்த அதிசயங்கள் உங்களை சூழ்ந்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களை கைவிடாமல் நடத்தினதை நீங்கள் பார்க்க முடியும். இல்லை, ஆண்டவர் என்னை கைவிட்ட மாதிரி தெரியுதே, அப்படி தெரியுதா? நீங்கள் 9ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் பாருங்க. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை அப்படின்னு கர்த்தரை குறித்து தாவீது என்ற பக்தன் சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையிலே கூட மரணத்துக்கு எனக்கு ஒரு அடி தூரம் தான் இருக்குதுன்னு சொல்லுகிறார். ஆண்டவர் கைவிட்டாரோ மறந்து விட்டாரோ என்ற சூழ்நிலை வந்தது. ஆனால் ஆண்டவர் கைவிடவில்லை. அதை உணர்ந்துதான் அவர் சொல்லுகிறார், என் 50 வருஷ ஊழிய பிரயாணத்தில் ஒரு நாளும் ஆண்டவர் என்னை கைவிட்டதே இல்லை. அவர் கைவிடவும் மாட்டார். உங்க வாழ்க்கையில அவர் கைவிட மாட்டார். மனிதர்கள் கைவிடுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, என் கணவர் என்னை கைவிட்டுட்டாரு, வேற பெண்ணோட போயிட்டார், என் குழந்தை வச்சுட்டு கஷ்டப்படுறேன்பாங்க. எத்தனை ஆண்கள் சொல்ல, என் மனைவி என்னை விட்டு விட்டு குழந்தையோடு போய்விட்டாள், என் குழந்தை கூட பார்க்க விடுவதில்லை, கைவிட்டு விட்டு போய்விட்டாள், நான் நேசித்த மனைவி போய்விட்டாள், நீ என் பிள்ளைகளை நம்பின கைவிட்டுட்டாங்க, என் பெற்றோருக்கு எல்லா வசதியும் இருக்குது, எனக்கு என்னை கைவிட்டுட்டாங்க, இப்படி சொல்கிறவங்களெல்லாம் சந்திச்சிருக்கேன். இயேசு என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி ஒருத்தரை நான் பார்த்ததில்லை. ஒருவேளை அப்படி ஒருவர் நினைத்தால் அது தவறான எண்ணமே அல்லாமல் உண்மையாக இருக்க முடியாது. ஏனென்றால் நான் லட்சக்கணக்கான பேரை என் ஊழிய பாதையில சந்தித்திருக்கிறேன். ஒருவராவது சின்சியரா ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாருங்க அப்படின்னு சொல்லி நிரூபித்து காண்பித்தவங்க யாருமே கிடையாது. சிலர் அறியாமையில சொல்லுவாங்க. நீங்க கூட சில சமய வேதனையில கஷ்டத்துல ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டார் அப்படி சொல்லலாம். ஆனா அது உண்மையில்லை, உங்க இருதயத்துக்கே தெரியும். அது சோர்வுல வருகிற வார்த்தை. இன்னைக்கு அப்படி நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டார்னு? இல்லை, அவர் கைவிடவே மாட்டார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் கைவிடாத தேவன் என்பதை நீங்க என்ன அனுபவிக்க போறீங்க. அதுக்கு தான் ஒரு அற்புத ஆண்டவர் செய்ய போகிறார். எந்த காரியத்துல ஆண்டவர் கைவிட்டு விட்டாரோன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த காரியத்துல இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம், அந்த காரியத்தில் அற்புதம் நடக்கும். ஆண்டவரே, இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, இந்த காரியத்தில் ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார் என்று எதை குறித்து இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்தில் அற்புதம் செய்து அவளை மகிழ பண்ணும். நீர் கைவிடாத தேவன் என்பதை அவளுக்கு விளங்க பண்ணும். நீர் கைவிடாத தேவனாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.